சரி, இறங்கும் போதும் சரி. அவ்வளவுதான், அப்படியே போயிட்டு அப்படியே வரணும்.
அடுத்த ஆளு.
இப்படிதான் ஏறணும், இப்படிதான் இறங்கணும்.
யாருன்னு அவங்க தனியா நின்னுங்க. யார் அதிகம் போல ஏறுறாங்களோ அவங்களுக்கு தான் பிரைஸு.
ஏறு ஏறு விட விட ஏறு ஏறு விட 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 ஏறு ஏறு இறங்கு இறங்கு இறங்கு. கயிறு விடு, கயிறு பிடிக்காத. அப்படியே பொறுமையா இரு, பொறுமையா இரு, பொறுமையா இரு.
சரி, யாருங்க?
ஏற முடியாது. ஏற முடியாது. ஏறு ஏறு விட ஏறு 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 விட விட ஏறு. அப்படியே இறங்கு, அப்படியே இறங்கு, பொறுமையா இறங்கு, இறங்கு இறங்கு.
கயிறு ஏறி விளையாட்டு போட்டி அருமையாக சடுகுடு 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 என்று மேலே ஏறி வருகிறார்கள். அவர்கள் நமது ஜான்சன் அருமையாக மேலே தொட்டு கொண்டு வருகிறார்கள்.
ஆழமான ஏறட்டுமே ரெண்டு தடவை.
யாரு ஸ்வீட்டா இல்லை இல்லை அப்படி வராங்க தம்பி. கை பெற உங்களுக்கு சொந்தமாகாது. கையை பார்த்து விடுங்க. ஐயா கிரியானு செல்ஃபி எடுக்கல அண்ணா. எலிசா ஜீசஸ் டிராவல்ஸ் எலிசா கிளு கிளுன்னு போயிட்டாங்க. மேலே போயிட்டு வராரு. மெதுவா இறங்கி ஐயா ராஜா சாஃப்ட்வேர்ல வர டைப் அடிக்க முடியாது என்னால. இது முதல் சுற்றுல போயிட்டு இருக்கு. அடுத்து நமது மதனான ஏறுதாரு. இதுல வந்து யார் அதிக முறை நீங்க மேலே ஏறுறீங்களோ அவங்களுக்கு பரிசு.
இப்போ வந்து ரெண்டாவது சுற்றுல என்ன பண்ணீங்கன்னா தொடர்ந்து நீ மேலே ஏறிட்டு மறுபடியும் இன்னொரு ஆள் மேலே ஏறணும். அதே ஆள் அதே ஆள் இரண்டாவது ஆட்டம் போகணும். சரியா? ரெண்டாவது சுற்றுல முதல் சுற்றுல ஒரு ஆட்டம் தான், ரெண்டாவது சுற்றுல ரெண்டு ஆட்டம், மூணாவது சுற்றுல மூணு ஆட்டம். ஆமா, அதுதான் விளையாட்டு கரெக்டாக இருக்கும். இது முதல் சுற்றுல கரெக்டாக போயிட்டு இருக்கு. கொஞ்சம் வேகமாக நடத்தி கொடுங்க. நடத்திடுவாங்க. பக்கத்தில் ஒயர் இருக்கு, கொஞ்சம் பார்த்து கொடுங்க. அண்ணா நமது மேனேஜர் டிசிசிஎல் டிசி டிசிசிஎல் அண்ணா செல்ஃப் எடுக்கலாம், கீழே விழுந்துட்டாரு. ஏன் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அந்த விளையாட்டுல முதல் சுற்றுல ஒரு ஆட்டம் தான், ரெண்டாவது சுற்றுல ஒரு ஆள் ஏறுதாருன்னா இப்போ எக்ஸாம் எடுத்து பார்த்தாலும் ஏறுதாருன்னா மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வரணும், மறுபடியும் மேலே போகலாம். சரியா? தொடர்ந்து ரெண்டு ஆட்டம் மேலே போகலாம். மூணாவது சுற்று மூணு ஆட்டம் மேலே போகலாம்.
ஏறல ஏறல
ஞாபகத்தில் வச்சுடுங்க. அப்பதான் விளையாட்டு சட்டு புட்டுன்னு முடியும். ஒரு திறமையில நீங்க வெளிக்காட்டலாம். அது பிரபாகரனை வெளியே ஏறான்னு பார்க்காரு பிரபாகரன். அடுத்து பி சாமியார் அவர்கள் ஏறதான் பார்க்காங்க. இது முதல் சுற்று எத்தனை பேரும் பார்த்துக்கிட்டீங்க நீங்க? முதல் சுற்று நமது யாபேஸ் ஓராரி ஐயா கொஞ்சம் கீழே நிக்காம தள்ளி நின்னுடுங்க.
உம்மை என் பாவம் மீறுதல்களை எனக்கு தெரியும்.
கீழே நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நின்னுடுங்க.
என் அக்கிரமம் எனக்கு முன்பாக
அங்க வசனம் போட்டி நமது தெரிஞ்சவன் நமது ராதபட்டன் நம்ம தங்கதுரை மாவன் வசனம் சொல்லிட்டு இருக்காரு.
இருக்கிறது.
கிதியோனை இரண்டாவது அண்ணா அவ்வளவுதான். நீங்க அவளை முடிஞ்சு விட்டது, உங்களுடைய ஆட்டம் முடிஞ்சு விட்டது.
என் பாவம் எப்போதும் எனக்கு முன்பாக
முதல் சுற்று முடிய போகுது. முதல் சுற்றுல எத்தனை பேர் வேலை போறீங்க அவங்களுக்கு தான் பரிசு. ரெண்டாவது விளையாட்டு போக முடியும். ரெண்டாவது சுற்றுக்கு நீங்க அவ்வளவு தகுதி பெற முடியும்.
தேவரே
ஞாபகத்துல வச்சுடுங்க.
தேவரே உமக்கு முன்பாக விரோதமாக
வசனம் அருமையாக சொல்லிக் கொண்டிருக்கும். ஏன் அவ்வளவுதானா குமாரண்ணா? ரெண்டாயிரம் ரவுண்டு போச்சுடுங்க, ரெண்டாயிரம் ரவுண்டு போச்சுடுங்க. அவ்வளவுதான்.
பாவம் செய்து கர்த்தருக்கு முன்பாக பொல்லாப்பானதை
முதல் சுற்றுல யார் நன்றாக அவங்க குடும்பங்க. சரி ரைட்டு. இதோட பஜனை இப்ப ரெண்டாவது சுற்று, ரெண்டாவது சுற்று.
நீ பேசும்போது உமது நீதியை விளங்க உமது நீதி விளங்கவும் நீர் நியாயந்தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுங்கள்.
ஆ எங்க எடிசன், என் மாப்பிள்ளை எடிசன் மேலே ஏறுதாரு.
இதோ
வசந்தா டிராவல்ஸ்
உமக்கு
அண்ணா மாப்பிள்ள வண்டிக்கு மட்டும் டீச்சர் போட மாட்டாரு, நம்ம பைப்புக்கும் டீச்சர் போடாருன்னு இறங்குறாரு.
என் தாய்
ஐயா மதுவா மாப்பிள்ளை யாருங்க. முதல் சுற்று நீங்க அருமையாக முடிச்சு விட்டீர்கள். அருமை. சரி முதல் சுற்று அடுத்து வரீங்கன்னா அருண் வாங்க. இந்த லாஸ்ட் கிளியன் உனக்கும் அருணுக்கும் அவ்வளவுதான். முதல் சுற்று முடிய போகுது. ஆ சரி சரி, ஏய் அது நல்லா பாத்தீங்கன்னா கீழே வரும்போது கால் படக்கூடாது. ஆமா மாப்பிள, ஏய் ஏய் இது ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஏன் ஒண்ணு இல்ல, இது மொதல் சுற்று தான். ஏன் மாப்பிள, ஏன் மாப்பிள அப்படி இல்ல. ரெண்டாயிரம் ரவுண்டு மூணாயிரம் ரவுண்டு போவோம். நீ எத்தனை யாருது இது, எத்தனை யாரு இது? இது லாஸ்ட் ரவுண்டு. முதல் சுற்றுல லாஸ்ட் கிளியர் மட்டும் தான் இது. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டு போகும்போது ரெண்டாவது சுற்று. ஐயா சிலுக்கு வார் வட்டி அவ்வளவுதான். ஏன்னா முதல் ரவுண்டு முடிஞ்சு அல்லாக்கா யாருனாலும் மல்லாக்கா தூக்கிட்டு போவாரு. ஜாக்கப் ஜாக்கப் இறங்கிருக்காரு ஜாக்கப். அடுத்து நமது முத்துக்குமார், முத்துக்குமார் நமது கேப்டன் முத்துக்குமார் யார் வரலாம். விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கும் நமது. ஆ ரைட்டு, மொதல் சுற்று மொதல் சுற்று முடிஞ்சிடு. ரெண்டாவது ரவுண்டு பாதான் யாரு? இங்க பாரு, நல்லா கேட்டுக்க. மேல போயிட்டு கீழே வந்து லைட்டா டச் பண்ணிட்டு மேல போற. தரையில கூடாது. சரியா?
எப்பா ஏய், கீழே வந்து காலை வச்சுட்டு மறுபடியும் மேல போனா அவ்வளவுதான். கீழே வந்து காலை ஏழை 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 காலை வச்சாதான்டா மூச்சு விடுவான்.
ஆ இப்ப போனுச்சுல இதே மாதிரி மேல போயிட்டு வரா. இதுல நீ தகுதி பத்தினா மூணாவது சுற்றுக்கு போவ. ஆமா, எத்தனை நேரம் பார்ப்போம், உன் திறமையை பார்த்துருவோம் இதுல. ஆமா, நாங்க எதற்கும் குறைஞ்சவங்க சொல்லி நமது ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. இதேதான், நீங்க காலை வச்சு கீழே இறங்க கூடாது, கயிறுல பிடிச்சி இறங்கக்கூடாது. ஆமா, கீழே வரும்போது அந்த பலத்தை கை பலத்துல வரணும். அடுத்து நமது சுனில் நட்சத்திர ரன்னர் போயிட்டு இருக்காரு. அதே தான் மேல போயிட்டு வராரு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நமது ஒத்துழைப்பு நமது அருமையாக வந்து கொண்டிருக்கிற நமது திருச்செந்தூர் மக்களுக்கு நன்றி. ஆ மறுபடியும் மேல போவோம் ஐயா. இதேதான் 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 போட்டான் அந்த அருமை போறாரு பாருங்க ஐயா. அந்த ஒயரை அறியா ஒயரை அதில் போட்டுருக்கீங்க. ரெண்டு பேருக்கு ரெண்டாவது சுற்று ரெண்டு பேர் தகுதி பெற்றாச்சு. மூணாவது யாரு? அடுத்து நமது நமது யாவேஸ் இரண்டாவது சுற்றுல மூணாவது கள வீரராக இறங்குகிறார்.
தம்பி யாபேசி நீ அவுட்டு சரியா? யாபேசி அவுட்டு. இரண்டாம் முயற்சி சூப்பரா இருந்தது. ஆனா மூன்றாவது படம் ஓடல. நமது சிட்டா நம்ம ஜீவா அப்பா நானே சொன்ன மாதிரி மேல போயிட்டு இருக்காரு.
இறங்கு இறங்கு, மெதுவா இறங்கு.
புதிய கொத்தனார் நமது ஊரில் அருமையாக போயிட்டு வராரு. ஆ போட்டோம் போட்டோம் மறுபடியும் போட்டோம். ஆ போறாரு போறாரு ஐயா, போறாரு போறாரு, அப்படிதான் போறாரு ஐயா, போறாரு, வராரு ஐயா, வராரு. அருமையா போறாரு ஐயா சிட்டா. நான் விடமாட்டேன்னு சொல்லி போயிருக்காரா? போதுங்க ஐயா, போதா போதா போதா, வாங்க வாங்க வாங்க, கீழே வாங்க ஐயா, வாங்க. காலேஜே திருவிழா கீழே. ஆமா, அது முக்கியம், மிக முக்கியம். மூன்றாவது சுற்றுக்கு தகுதியானவர் நமது ஜீவா. நீ இப்ப எத்தனை யாரும் தெரியாது. இதுல எத்தனை யாருன்னா மூணு வந்துட்டேன்னா மூணு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. புரியுதா? இதுல மூணு பேர் தகுதி பெற்றிருக்காங்கன்னா மூணு பேர் இருக்காங்க, மூணு தகுதி பெற்றாச்சு சரியா? இதுல நாலாயிரம் போயிட்டாங்கன்னா மூணாவது போவோம், பாத்துக்கிடுங்க. இதுல நாலாயிரம் பேர் தகுதி பெற்றாலும் மூணாவது போவோம். ஆஹ் நாலு பேர் இருக்காங்க. அப்போ உன் திறமையை காட்டு அருண், தெரிஞ்சுக்க, நீ புரிஞ்சுக்க.
ஏறல ஏறல விடாத, ஏறல ஏறல ஏறல, விடாத, ஏறல, ஏறு, விடாத, ஏறு ஏறு.
கீழே நிக்கவங்க தம்பிமார்கள் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. செல்வின்னு கொஞ்சம் பக்கத்துல நின்னுக்க. நம்ம அடுத்து நமது யாரு? சடு, யாரு சடு? ஆ நம்ம மாப்பிள்ளை எடிசன். யாரு தாத்தா? யாரு யாரு தாத்தா? யாரு தாத்தா? ஒருத்தர் யாருடா தாத்தா? ஒருத்தர் ஒருத்தர் யாருடா? ஒண்ணு பிரச்சனை இல்லை. முதல்ல யாருங்க யாருங்க அங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்கிடுங்க. நீங்க கொஞ்சம் எது தேவைப்படுதோ தண்ணி எது வேணும்னா கொடுங்க. மாப்பிள்ளை அவுட்டா? மாப்பிள்ளை அவுட்டு முடிஞ்சிட்டு வாங்க. மூணு பேர் சுத்தி வச்சிருக்கீங்க. யாருதான் சொல்லுங்க பாப்போம். அது அண்ணன் சுனிலு, ஜீவா. அடுத்து நம்ம அருண் போயிட்டு இருக்காரு. அது என்னன்னு பார்த்துக்கிடுங்க. தினகரன் அண்ணன் யார் வாரம் பாக்குறான். மேல போ மாப்பிள, மேல போ, அப்படி மேல போ. ஆனா படம் ஆட்டுக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்தது ஷியாமு ரெண்டாவது ரவுண்ட்ல போயிட்டு இருக்காரு. ஷியாமு இந்த விளையாட்டு அருமையாக இருக்கிறது. ஏனென்றால்
பில்ட்ட யாரு?
நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துருவாங்க. இது தொடர்ந்து தொடர்ந்துங்கும் போது முத்துமாருக்கு தலை சுற்றி போல இருக்கிறது.
தினகரன் ஜெய் டெக்கரேஷன் மேலப்பாளையம். ஆ சேம அவுட்டு. அடுத்து மோசஸ்.
இந்த விளையாட்டு நிறைவு பெற்றவுடன் அடுத்த விளையாட்டு நீளம் தாண்டுதல் ஆயத்தமாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டு போட்டு போட்டு. இது ரெண்டாயிரம் ரவுண்டு, ரெண்டாயிரம் ரவுண்டு, ரெண்டாயிரம் ரவுண்டு பத்து ஏற ஏற முடியாது. முதல் ஜூல தான் நூறு ஏற ஏறலாம், ரெண்டாயிரம் ரவுண்டு கொஞ்சம் கொஞ்சம் ஏற முடியும். மறுபடியும் கையில பவரு, மனசுல தெம்பு, கையில பவரு, நான் முடியும் அப்படின்ட்டு முடியும். நீதி நேர்மை நியாயம் எலிசா ஜெயித்தது. அவ்வளவுதான் தம்பி, அருமை. உங்க வயசுல நீங்க விளையாடி ஏறுறது எவ்வளவு பெரிய காரியம். அடுத்து நீதி நேர்மை நியாயம் எலிசா சாப்ட்வேர். நமது ஓபெக் அவர்கள் அருமையாக மோட்டிவேஷன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் எதெல்லாம் யாரெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க எல்லாருமே. முதல்ல போயிருக்காரு. அடுத்து மறுபடியும் போயா, நீ போயா, நீ மேல போ, கீழே வந்துட்ட முடிஞ்சிட்டு. இதுக்கு மேல தாக்கு பிடிக்காது. ஆமா, யாரு? ஸ்வீட்டன் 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 மாதிரி போயிட்டு இருக்காரு. அடுத்து அதே தான் முதல் சுத்தி மறுபடியும் போட்டா போட்ட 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 போட்ட. இல்ல தம்பி, நீங்க மேல போயிட்டு வரணும். இது இல்ல சரியா? வேற யாரு இருக்காங்களா? அப்படி சடி இருக்காங்க. மதன் இருக்கா? சடி இருக்கா? இருக்காங்க, ரெண்டே இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏ சரி, யாரு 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 பிக்கப் இருக்காத இடத்துல
மூணு பேரு இதுலயே தகுதி பெற்றிருக்காங்க. நம்ம சான்சன் முடியுமா? முடிஞ்சா மூணாவது ரவுண்டு போவாங்க. ஆனா மூணு பேருக்கு பரிசு வழங்கப்படும். என்றால் இது கீழே வந்துட்டு போன சடி
வந்துடு. கொஞ்சம் கீழே வாங்க. போட்டு போட்டு
ரெண்டாவது ரவுண்டு முதல்ல நாலு பேர் தகுதி பெற்றாங்க.
தலைவா
அதனால மூணாவது ரவுண்டு போகுது.
தலைவா.
நீ சென்றிடு மூன்றாவது ரவுண்டுக்கு. மூணாவது ரவுண்டுக்கு அஞ்சாயிரம் போகணும்ல மதனே வெயிட்டிங் வச்சு பொறுமை காக்கவும் முன்னாடி ரெண்டாயிரம் ரவுண்ட்ல லாஸ்ட் ஆளு மதனே. அடுத்து போட்டோம்.
பிரவீன் முடிஞ்சிட்டா அப்படி? பிரவீன்
யாரு ஏனே வதன
இருக்கு இருக்கு ரெண்டாயிரம்
இருக்கா?
ஏன் என்ன
ரவுண்டா போய் அவங்களுக்கு முதல் பரிசு.
தம்பி
மூணாவது ரவுண்டு
மூணுனா மூணு, ரெண்டு வேணா ரெண்டரை. அதான் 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 கணக்கு. அளவு மட்டும்தான் தெரியாது. அளவு எவனா வீடியோ கரெக்டா எடுத்துட்டே இரு.
நமது ராணுவ வீரர் ஏறி கொண்டிருக்கிறார். ஆ போட்டானே மேல போட்டோம், போட்டோம் போட்டோம்.
ஆ போதும் போதும் போதும்.
நாலு பேர் இருக்கீங்க, நாலு பேருக்கு நான் பாயிண்ட் சொல்லிட்டேன் கரெக்டா ஒரு ஸ்ட்ரென்த்து.
ரெண்டு ரெண்டு
இரண்டாயிரம் ரவுண்டா போயிட்டு இருக்காரு, தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம நாலு வீரர்களும் அருமையாக அவருடைய தடைகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
போதுமா? மேல ஏற முடியாது தம்பி. நீ இன்னும் மேல தொடல தம்பி, நீ மேல தொடல, மேல தொடல, மேல தொடல.
ஆ முடியாதுன்னு சொல்லி ராணுவ வீரர் நின்றுட்டார். இரண்டாவது போய் நின்றுருக்காங்க. தொடரலையா? ரைட்டு, ஒரு ஆட்டம் விட்டுருக்காரு.
மேல என்ன இருக்கதான் செய்யுது.
ஆ ரைட்டு, ஒரு ஆட்டம் விட்டுருக்காரு. சரி, ஒரு பாயிண்ட் ஒரு ஆட்டம் அடிச்சிருக்காரு. நம்ம சுனில் போறாரு. பிலிப்பு நீ அமைதியா எரிஞ்சிடு.
ஒண்ணு
ஆ
ஒரு ஆட்டம் போயிருக்காரு. ஆ சுனில் நீ மேல போலாம், மேல போலாம், மேல போலாம், மேல போலாம், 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 நீ போலாம், போ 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 போன்னு போயிட்டே இருக்கலாம். முடியுமா? நடக்குமா? நீதி நேர்மை நியாயம் ஒடிசா சாட்டுவர் கம்பெனி. தொட்டானா தொட்டானா?
இப்போதைக்கு ஃபர்ஸ்ட்.
ஆ இப்போது தற்சமயம் நமது சுனில் அடுத்து போலாமா போலாமா? முடியுமா? முடியும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காரு.
ஆ அவ்வளவுதான்.
முடியாதுன்னு சொல்லி இறங்கிட்டாரு.
மயர் தான் கணக்கு.
ஆனா இது மூணாவது ரவுண்டு.
என்ன ரைட்டு? வேற யார் இருக்கா? சரி,
நமது ஊரில் உள்ள அண்ணா ஜீவா ஜீவா தனது ஆட்டத்தை ஆரம்பிப்பாரா?
ரெண்டு ஒரு தடவை போயிட்டு தான் போ, போ. போறதுதான் கணக்கு. போயிட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கணும்.
நம்ம சுனில் வந்து இப்ப தற்சமயம் முதல் நிலையில் இருக்கிறார்.
ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இதை பீட் பண்ணுவாரா நமது ஜீவாவும்?
இதோட முடிஞ்சுது, இதோட முடிஞ்சுது.
ஏனென்றால் சுனில்
மாப்பிள அவ்வளவுதான் மாப்பிள, இதுக்கு மேல ஏற முடியாது.
சுனில் இரண்டு முறை சசிந்தர் பாட்சா ஒரு முறையும் அடுத்திருக்கார்கள்.
வந்துட்டு தானே போறான். நீ
அடுத்ததாக ஜீவா அப்பா ஒரு டைம் வச்சிருக்காரு.
முடிஞ்சவங்க தான் முடியும்டா, முடியலைன்னா முடியாது, அவ்வளவுதான். நீ வாக்குவாதம்
மறுபடியும் மேல போலாம், அந்த பையன் மேல போலாம், மேல போலாம், மேல
முடியும்னா முடியும், முடியாதுன்னா எந்த வந்துட்டான் போக முடியாது. அதுக்கு நினைச்சு முடியும். அதுக்கு அதுக்கு
ஒரு ஆள் இருக்கு. ஆனா ஒரு ஆட்டம் இன்னும் ஒரு ஆள் வேற ஆள் சடு ஒரு ஆள் இருக்கு, முடியும் போது
முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது, அவ்வளவுதான். யாரு யாரு தடே ரெண்டு தடவை மேல போகணும்.
ஆனே
ரெண்டு தடவை மேல போனா உனக்கு தான் ரெண்டு.
இன்னும் ஒரு ஆள் இருக்கு, ஒரு ஆள் வீரர் இருக்காரு, வீரர் இருக்காரு. ஒரு ஆள் யாரு முடிஞ்ச போறாங்க? ஜான்சன், நமது ஜான்சன் சடுகுடு மேல ஏறுதாரு நம்ம ஜான்சன். இவர் பீட் பண்ணுவாரா? எதையும் பார்க்காத நீ உன் சக்தியை கொடுத்து யாரு? ஆ யாரு என் கைகளை தட்டலாம் எல்லாருமே. ஏன்னா இது மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று நமது வீரர்கள் மேலே ஏறுறாரு.
முடியாது.
போலாம் அப்படின்னு சொல்லி நமது ஓவென்ஸ் ஜெடி மோட்டிவேட் பண்ணுறாரு.
இதுக்கு மேல உனக்கு எப்படி தம்பி கீழே வந்துட்டாலே மேல போக முடியாது, தெரியுதா உனக்கு? தம்மு விட்டாச்சுன்னா விட்டதுதான், அவ்வளவுதான், முடிஞ்சுது. மெதுவா மெதுவா மெதுவா, ஆ, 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 மெதுவா முடிஞ்சு, அவ்வளவுதான், விட்டு முடிஞ்சுதா?
அவ்வளவுதான். சுனில் ஃபர்ஸ்ட், இரண்டாவது சஞ்சய் பாட்சா.
இவ்வளவுதான் மேட்ரு. ஏறு, ஒருத்தன்
சாரி சாரி சாரி, மன்னிக்கோ மன்னிக்கோ ராஜா ராஜா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
இருங்கப்பா.
இருங்க. நீ அல்லியா பிலிப்பி மூணாவது ரவுண்டு போயிட்டு இருக்கு, கலங்கி கிடக்கியா?
ஆ சரி, இல்ல இல்ல,
இரண்டாவதாக போய் கொண்டிருக்கிறார். போட்டோம் நமது ராஜா முடியும் சொல்லு போயிட்டு இருக்காரு.
ஆ சரி, வா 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 வா.
ஒன்றாட்டம் அடிச்சாரு, ரெண்டாவது ஆட்டம் அடிச்சாரு.
ஃபர்ஸ்ட் சடுவு கொடுத்துட்டு ரெண்டாவது
ஃபர்ஸ்ட் சடு இல்ல, ஃபர்ஸ்ட் சுனில்.